ஏன் மாமி இப்படி பண்ண என்ன?
எப்படி?
உங்க மாப்பிள்ளைக்கு தந்தி கொடுத்து வர வச்சு விஷயத்த சொல்லிட்டா?
ஐயோ வேண்டாண்டி அகிலா, வேண்டாம். மாப்பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுடுவார். அதுவும் இல்லாம மாப்பிள்ளைக்கு முன்னாடி அந்த ரியல் எஸ்டேட்காரன் நிக்கவே முடியாது. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுத்துன்னு வச்சுக்கோ, அப்புறம் என் தங்கத்தோட வாழ்க்கை என்னடி ஆகிறது? குழந்தைங்களோட கதி என்ன ஆகும் சொல்லு? ஒண்ணு மட்டும் சொல்றேன்டி, இந்த வீடு போயிடுத்துனா நானும் போயிடுவேண்டி.
சும்மா இருங்க மாமி, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நான் போய் குழந்தைங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்து மற்ற விஷயங்களை பேசுறேன்.
வேண்டாண்டி, குழந்தைகள் வேண்டாம், அதோட இருந்துட்டும்.
இங்க பாருங்க, அவனுக்கு பெத்த பசங்க சும்மா மிரட்டுறானுங்க. அவங்களோட குறி குழந்தைங்களோட உயிர் இல்லை இந்த வீடு. நம்ம போலீஸ்க்கு போகாத வரைக்கும் குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நானே கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு சாயந்தரம் நானே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஜாக்கிரதையா அழிச்சுன்னு வந்துடுயோ இல்லையோ?
ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் பசங்களை ஸ்கூல்ல விட்டு நான் வந்தோன்னா நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்.
குழந்தைங்கடி, குழந்தைங்க.
நான் பாத்துக்கிறேன், பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்தாங்க, முதல்ல இந்த காஃபி சாப்பிடுங்க.
வேண்டாண்டி,
சாப்பிடுங்க, அழுதுட்டு இருக்காதீங்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
குழந்தைங்கள ஜாக்கிரதையா அழிச்சுன்னு போவியா?
கூட்டிட்டு போவோம் மாமி. காஃபி ஆறிடுச்சுல, குடுங்க, சூடு பண்ணிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லடி,
குடுங்க குடுங்க, சூடு பண்ணிட்டு வரேன்.
குழந்தைங்க.
ஆ பாத்துக்கிறேன்.
ஐயோ குழந்தைங்க இல்லைன்னா என் உயிரே நின்று போயிடுமே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ பகவானே, ஈஸ்வரா, நீதான்ப்பா காப்பாத்தணும், நீதான் காப்பாத்தணும்.
ம், ரொம்ப அழகா ஏமாந்துருக்கிறீங்க மாமி. அறுபது லட்சம் ரூபாய் சொத்துன்னா கொஞ்சமாவது கேர்ஃபுல்லா இருக்க வேண்டாம்?
அந்த படுபாவிங்க என்ன இப்படி ஏமாத்துவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா பழகின மனுஷாதான். அந்த எருக்கஞ்சேரி இடத்த கூட அவாதான் வாங்கி கொடுத்தா.
பணத்து மேல ஆசை வந்துட்டா நல்லவன் கூட கெட்டவனா மாறிடுறாங்க. சொந்தக்காரங்களையே இப்படி இருக்கும்போது நீங்க ஏமாந்தது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை.
இந்த வீடு அவனுங்க வேற யாருக்காவது விற்கிறதுக்கு முன்னாடி அந்த பத்திரத்தை முதல்ல வாங்கிடணுமா? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
அவங்க சொல்றத பார்க்கும்போது எல்லாமே கையை விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ Akila,
அதுக்காக நீங்க ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம். என்ன செய்யலான்னு யோசனை பண்ணுவோம். வாங்க டீ சாப்பிடலாம். உங்க ஹஸ்பண்ட் லாயரா இருந்தவருன்னு சொல்றீங்க, நீங்க இவ்வளவு இன்னசென்டா இருக்கீங்களே.
ஏதோ உங்க கெட்ட நேரம் ஏமாந்துட்டாங்க, இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரத்துல ஏமாற ஆள் இல்லை.
ஓகே அகிலா, முடிஞ்ச வரைக்கும் நாம ட்ரை பண்ணுவோம். ம்,
அம்மா, இந்த விஷயம் உங்க மாப்பிள்ளைக்கு தெரியாது. தெரிஞ்சா வீட்டில் பெரிய குழப்பமாயிடும். எப்படியாவது அந்த பத்திரத்தை வாங்கி கொடுத்துருங்கம்மா, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன்.
தாய் பத்திரம் அவங்க கிட்ட இருக்கு. அதுவும் இல்லாம பவர் ஆஃப் அட்டார்னி வேற எழுதி வாங்கியிருக்கான். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணுன்றதுக்காக பயப்படாதீங்க ஒன்னும் ஆகாது அப்படின்னுலாம் சொல்ல முடியாது அகிலா.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மயிலாப்பூர்ல இருக்கிறாரு. சப் ரிஜிஸ்டராரா இருந்து ரிட்டையர் ஆனவர். நான் அவரை பார்த்து பேசி பார்க்கறேன். ஏதாவது சின்ன லூப் ஹோல் கிடைக்கும்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்போம். அப்புறம் ஆண்டவன் விட்ட வழி.
மாமி, இப்பதான் நீங்க தைரியமா இருக்கணும். நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்னவோ செய்யுங்கோ, எனக்கு மனசுலயும் தெம்பு இல்லை, உடம்புலையும் தெம்பு இல்லை. குழந்தையில பார்க்கணும் போல இருக்கு. அகிலா வரியா? ஒரு நட ஸ்கூல் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
போலாம் மாமி.
அவங்க உங்ககிட்ட எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டாங்க. உங்களை மிரட்டினா நீங்க பயப்படுவீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வெறும் வீண் வார்த்தை தான். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
இல்லம்மா, இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் குழந்தையில ஆத்தோட வச்சுக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோன்றது.
ம், அப்பதான் விஷயம் வெளியே தெரிஞ்சு போயிடும். நாம என்ன செய்யறோம்னு கரெக்டா வெளியே தெரிஞ்சிடும். நீங்க எப்பவும் போல இருங்க.
நான் அதாம்மா சொன்னேன்.
ஆ அகிலா, நீ நாளைக்கு மத்தியானம் என்னோட ஆபீஸ் வந்துரு.
ஆஃபீஸ் எங்கம்மா இருக்கு?
ஹைகோர்ட் எதிரில் லிங்கிச்செட்டி தெரியல, அங்க சுவாமிஸ் லாட்ஜின்னு இருக்கு, நம்பர் பதினாறு. நாளைக்கு மத்தியானம் நீ அங்க வந்துரு. நான் ரிஜிஸ்ட்ராரை பார்த்து பேசிடுறேன். ஓகேயா?
சரிம்மா,
அம்மா, எப்படியாவது என் வீட்டை காப்பாத்தி கொடுத்துருங்கோ.
இதோ பாருங்க, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். தைரியமா போயிட்டு வாங்க.
பொறுப்புள்ளம்மா, வரேம்மா.
ஆ
சரிம்மா.
வரேம்மா.
கார் வாங்கலான்னு இருக்கேன். ஆனால் என்ன கார் வாங்குறது தான் தெரியல. என்னால் நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க.
எனக்கு என்னவோ உறுத்தலாகவே இருக்கண்ணே. மாமியை ஏமாற்றி பத்திரத்தெல்லாம் வாங்கிட்டோம். போதா குறைக்கு மிரட்டி வேற அமிச்சிட்டோம். ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, நாம் வசமாக மாட்டிக்குவோன்னு ரொம்ப பயமாக இருக்கு.
சரியான மடையனா இருக்கியே. மாமியே பேய் அறிஞ்சவங்க மாதிரி இருக்காங்க. அநேகமாக ஊரை விட்டே போனாலும் போயிடுவாங்க. ஐம்பது லட்சம் ரூபா நம்ம கைக்கு வந்த மாதிரி தான்.
Excuse me,
யாரு? அடே, வாங்க வாங்க உட்காருங்க. உங்களை தான் ரெண்டு நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
வீடு வாங்குற விஷயம் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து தானே ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுக்க முடியும்.
ஆமா ஆமா. ஆ பாலு, சாருக்கு கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வந்து கொடு.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா. வேதமாமி வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊருக்கும் ஃபோன் பண்ணி பேசிட்டேன். வர்ற புதன்கிழமையே ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம்.
புதன்கிழமை ரொம்ப நல்ல நாள், அன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிடலாம். அப்புறம் இந்த விலையை பற்றி ஒன்றும் பேசவே இல்லையே.
அதுக்காக தானே வந்திருக்கேன். இதை பாருங்க, எனக்கு வளவளா குளவளான்னு பேசுறது பிடிக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு விலையை சொல்லுங்க.
அறுபது லட்சம் ரூபா ப்ராப்பர்ட்டி, நீங்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தா போதும்.
முடியாது, நாற்பது ரூபா கொடுப்பேன்.
எனக்கு ரொம்ப குறைச்சலாக கேட்குறீங்க.
இதை பாருங்க, உங்களுக்கு இஷ்டம்னா சொல்லுங்க, இல்லைன்னா நான் நிறைய கட்டுறேன்.
ஐ உட்காருங்க உட்காருங்க, கோச்சிக்காதீங்க. நீங்கள் சொல்கிறது தான் வேலை. இருந்தாலும் என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிளாக்லேயும் ஒயிட்லேயும் கலந்து கொடுக்கணும்.
அதெல்லாம் முடியாதுப்பா.
ஃபுல் பேமெண்ட்டையும் ஒயிட்டாக தான் கொடுப்பேன், அட்வான்ஸு கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கி ஃபுல் பேமெண்ட்டையும் நான் கொடுத்துட்றேன். ஆனால் ஒரு கண்டிஷன், அன்றைக்கி சொன்ன மாதிரி வேதமாமி ரிஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கி நேரில் வந்து கையெழுத்து போடணும். என் சைடில் லாயர் ஒருத்தர் அன்றைக்கி அங்கே வருவார்.
அது வந்து வேதமாமியால் அலைய முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா சமாச்சாரமா? நாற்பது லட்ச ரூபா விவகாரம். வேதமாமி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வரலன்னா எனக்கு இந்த வீடே வேணாம், நான் வேறு வீடு பார்த்துக்கிறேன். இதை பாருங்கள், வெள்ளிக்கிழமை டிக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே எல்லா வேலையும் நான் முடிச்சாகணும். மண்ணடியில் நகரத்தார் விடுதியில் தங்கியிருக்கேன். நீங்கள் ஏதாவது இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கணும்னா அங்கே ஃபோன் பண்ணுங்கள், நான் உடனே வரேன். வியாபாரத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஏதாவது ஏடாகுணமாச்சு இந்த வியாபாரமே எனக்கு வேண்டான்னு உங்கள் ரெண்டு பேரையும் எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பிச்சிடுவேன். புரியுறதா?
ஆ, குழந்தைல அழிச்சுட்டு வரேன்னு சொன்னா Akila காணுமே. கடவுளே, ஈஸ்வரா, என்ன பண்ணுவேன்? ஆ குழந்தைகள் வந்துட்டா. Akila பத்திரமா குழந்தையில அழிச்சுன்னு வந்துட்டா. ஈஸ்வரா.
பாட்டி,
என் தங்கம். அப்பா, ஒவ்வொரு நாளும் இதுங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ள போரும் போரும் ஆயிடுறது. என் உசுறு என்கிட்ட இல்லடி அம்மா.
மூணு வருஷமா நாங்க தனியா தானே போயிட்டு இருக்கோம் பாட்டி. திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு?
ஒன்னும் ஆகல, நீங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு முகத்தை கழுவுங்க போங்க.
சந்திரவா.
போங்க.
ஏய் பாத்து கதவுல இடிச்சுக்க போறீங்க.
ஈஸ்வரா.
என்ன மாமி, குழந்தைங்க எதிர்க்க இதெல்லாம் பேசாதீங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல. இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க பயந்துட மாட்டாங்க.
ஆமாண்டி, ஏதோ பதட்டத்துல அப்படியெல்லாம் சொல்லிட்டேன். எனக்கு மனசே சரியில்லடி.
ஒன்றும் இல்லை மாமி, இருங்க நான் போய் டிஃபன் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
டிஃபனெல்லாம் நானே பண்ணிவிட்டேன். Akila, அந்த மதுவந்தி என்ன சொன்னா?
சப் ரிஜிஸ்டரை போய் பார்த்துருக்காங்க.
அவர் என்ன சொன்னாரா?
கொஞ்சம் ப்ராப்ளம் தான், அவசரப்படாம நிதானமா முதல்ல அவனுங்க கிட்ட இருந்து பேப்பர்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காரு.
என்னடி என்னடி இப்படி சொல்லிட்டாரு? ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே புரியலையே.
நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், பதட்டப்படாம இருங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என் தலையை வெடிச்சிரும் போல இருக்கே. ஏண்டி, அவன் என்ன சொன்னா கொஞ்சம் புரியும்படி சொல்ல.
விஷயத்தை கேட்டு லீகல் ஆக்ட் படி ப்ராப்பர்ட்டி நம்ம கையை விட்டு போன மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சட்டப்படி அவங்களால எதுவும் பண்ண முடியாதான். அவனுங்களை வேற ரூட்ல தான் சேஸ் பண்ணி பிடிக்கணும்னு சொல்றாரு. நாளைக்கு வருஷமா வர சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
அப்போ இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடுத்தா? சொல்லுடி, நம்ம கையை விட்டு போயிடுத்தா?
ஆமா மாமி.
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
மாமி மாமி, என்ன இது? நீங்களே இப்படி அழுது ஊருக்கெல்லாம் தெரிய வச்சிருங்க போல இருக்க.
ஐயோ ஐயோ, என் ஆத்துக்காரர் பார்த்து பார்த்து கட்டினதாச்சே, பார்த்து பார்த்து கட்டினதாச்சே. ஐயோ கடவுளே,
இங்க பாருங்க, நீங்க முதல்ல அழுகை நிறுத்துங்க. வர்ஷா அம்மா சொல்லிருக்காங்கல்ல, தைரியமா இருங்க, ஒண்ணும் ஆகாது.
ஐயோ முடியலடி, என்னால முடியலடி. ஐயோ அடி, மாப்பிள்ளை கேட்பாரு, நான் என்னடி பதில் சொல்வேன்?
நீங்க முதல்ல இங்க இருந்து எழுந்திரிங்க, எழுந்திரிங்க.
ஐயோ, தங்கம் வந்து கேட்பாளே, நான் என்னடி சொல்லுவேன்?
ஒண்ணும் ஆகாது, எழுந்திரிங்க, பசங்க வரப்போகுது, எழுந்திரிங்க, எழுந்திரிங்க, வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஈஸ்வரா ஈஸ்வரா, என் அப்பா என்ன எப்படி சோதிக்கிற? ஐயோ.
இந்த தம்பி,
இந்தாடா. எங்கடா மச்சி சகில் வரேன்னா ஆளே காணோம்.
அவனை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா நீ எங்கே அப்ஸ்காண்டட் ஆயிட்ட?
ஒன்றும் இல்லை, போன வாரம் ரேஸுக்கு போயிருந்தேன். சின்னதாக ஒரு ஜாக்பாட் அடிச்சது. பணம் பத்தாயிரரூபா கிடச்சிது. பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே பெங்களூர் மைசூர்னு ஜாலியாக சுற்றிட்டு வரேன்.
ஜாம்பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி தட்டினதா கேள்விப்பட்டேன். தனிகா சொன்னான்.
தனிக்காக நீ பார்த்தியா?
அவனேடா நான் பார்க்குறேன். அவன் சொந்த வண்டியில் சொந்த செலவில் பெட்ரோல் போட்டுக்கிட்டு சொந்தமாக எல்லா ஃப்ரெண்டையும் பார்த்து உன் சொந்த முயற்சியில் நீ லாக்கப்பில் இருந்ததையும் புட்டு புட்டு வச்சுட்டான்.
ம்,
இன்டர்நெட்டில் கூட கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆமாம், என்ன சொல்கிற?
அது ஒன்றும் இல்லை மச்சி, திருப்ளிகேனில் ஒரு வீட்டில் புதுப்படம் கேசட் பார்ப்போம்ல, அந்த நேரம் நைட் வந்து வந்த போலீஸு என்னை தனியாக தள்ளிட்டு போய் மாற்று மாற்று மாற்றிட்டான்.
ஆமாம், மாற்றிட்டானா? எப்படி இருக்கு உடம்பெல்லாம்?
டே விட்ற விட்ற. டேய் கார்த்திக் வரான், அவங்கள்ட்ட ஏதோ சொல்லி போட்டு கொடுத்தாது என்ன?
டேய் என்னடா ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க? மணியனே ஒரு டீ கொடுங்க.
ஒன்றும் இல்லைடா, சகில் வரேன்னா அதான் வெயிட் பண்ணுறேன். அதோ அவனே வந்துட்டானே, வாடா.
என்னடா சிரிச்சிட்டு இருக்கீங்க? மணி என்ன ஒரு டீ கொடுங்க.
ஒன்றும் இல்லடா, இவனுங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தானுங்க, கூட சேர்ந்து நானும் சிரிக்கிறேன்.
ஏ கார்த்திக், உன் தங்கச்சி அகிலா டவுனில் சுற்றிட்டு இருந்தா?
ஏய் ஷக்கீல், யாரை பார்த்து என்ன பேசுறேன்னு யோசிச்சு பேசு. என் தங்கச்சிக்கு என் வீடை விட்டா மாமி வீடு, மாமி வீடை விட்டா என் வீட்டில் இருப்பாள தவிர வேற எதுவும் தெரியாது, எங்கேயும் போகவும் மாட்டா. யாரையோ பார்த்துட்டு என்னமா வளர்ற.
நான் ஒன்றும் உளறடா. நேற்றுக்கு நான் பாரிஸ் கார்னர் போனேன். அங்கே உன் தங்கச்சி அகிலா தனியாக போகிறத பார்த்தேன். அவள் அவசர அவசரமாக ஒரு சந்துக்குள்ளே திரும்பி ஒரு லாட்ஜுக்குள்ளே போனதை என் கண்ணால் பார்த்தேன். என் மேலே சந்தேகமாக இருந்தால் உன் தங்கச்சி கேட்டுப்பாரு.
டேய் என்னடா சொன்ன? நான் போய் என் தங்கச்சியை கேட்பேன், அவ இல்லைன்னு சொல்லிட்டான்னா உன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
அம்மா, அகிலாங்க.
மாமி வீட்டில் இருப்பா. ஏன் கேட்குற?
இன்னைக்கு அவ எங்க போயிருந்தான்னு தெரியுமா?
மாமிக்கு காலையிலேருந்து உடம்பு முடியலையா, அதனால சந்திராவையும் சுரேஷையும் அவள் தான் காலைல ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு சாயந்தரம் அழைச்சிட்டு வந்தா.
எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தா?
காலையில் போயிட்டு சாயந்தரமா வந்தாடா. என்ன இப்படி போலீஸ்கார மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்?
காரணம் இல்லாம கேட்கல, எத்தனை மணிக்கு வந்தான்னு சொல்லு.
ஆறு மணிக்கு வந்தா. ஏன்?
அகிலா முன்ன மாதிரி இல்லை, நிறைய மாதிரி இருக்கா.
இது அவளே வந்துட்டா, அவட்டே கேளு.
என்ன?
மத்தியானம் நீ எங்க போயிருந்த?
நான் எங்கேயும் போல, மாமி வீட்டில் தான் இருந்தேன்.
பொய் சொல்லாத அகிலா, என் ஃப்ரெண்டு உன்னை பாரிஸ்காரில் பார்த்ததா சொன்னான்.
இங்கே பாரு, நான் எதுக்கு அங்கெல்லாம் போறேன், சும்மா உளறிட்டு.
இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. உண்மையை சொல்லு, எங்க போயிருந்த?
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் ஒன்றும் பாரிஸ்க்கெல்லாம் போல.
சரி, எங்க தான் போய் தொலைஞ்ச அதையா சொல்லு.
என்ன சும்மா எங்க போனேன் எங்க போனேன்னு கேட்கற? நான் என்ன பச்சை குழந்தையா? சரி, அப்படியே போனதான் என்ன? எனக்கு ஆயிரம் பர்சன்ட் வேலை இருக்கும்,
என்னடி பெரிய பர்சனல் விஷயம்? வீட்டுல இருக்கிறவங்க கூட சொல்லாம ஒரு வயசு பொண்ணுக்கு அப்படி என்ன பர்சனல் விஷயம்?
ஆயிரம் இருக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
என்ன சொல்லணும்? நீ அப்பா கிட்ட சம்பளத்தை குறைச்சி கொடுத்தப்ப அவர் ஏன் கேட்டதுக்கு என்னென்னமோ காரணம் சொன்னல, அந்த மாதிரி தான் எனக்கும் ஆயிரம் காரணம் இருக்கும்.
இப்படி திமிர்த்தனமா பேசினா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ண என்ன
என் மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத. நீ யார் என்ன அடிக்கிறதுக்கு? இங்க பார், என் மேல கை வைக்கல உனக்கு உரிமை இல்ல. இந்த கை வாங்குறதெல்லாம் இதோட நிறுத்திரு. நீ கூட பிறந்த அண்ணன்றதுக்காக என்ன பேசுறாலும் நான் சும்மா இருக்கணுமா?
பாத்தியாமா எவ்வளவு திமிரா பேசுறா? அகிலா அகிலான் தலையில தூக்கி வச்சு பேசுறீங்களே, இப்ப என்னாச்சு? காலையில வீட்டை விட்டு போனவ பாரிஸ் கார்ல சுத்திட்டு இருந்திருக்கா. ஹைகோர்ட் ஏத்த மாதிரி காலேஜ்ல எவனை பார்க்க போன?
பாத்தீங்களாமா?
என்ன கேள்விடா கேக்குற?
மா, என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு வந்து கேக்குறாமா, நாக்க புடிங்கல மாதிரி இருந்தது. இவ போற இடமாது.
டேய், வாய மூடுறா. நானும் வாசல் நின்னு பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ பாட்டு பேசிட்டே இருக்கியே. ஏண்டி அவன் தான் கண்ணா பின்னா பேசுறானே, நடந்ததெல்லாம் சொல்லிட வேண்டியதானே. ஏண்டி எல்லா பழியும் உன் தலையிலேயே சுமந்துக்கிற?
மாமி, இது எங்க குடும்ப விஷயம், தயவு செஞ்சு தலையிடாதீங்க.
அகிலா.
மாமி,
என்னம்மா அது சத்தம்? நம்ம வீட்டு கூச்சல் சந்தக்கடை மாதிரி தெருமுனை வரைக்கும் கேட்குது.
வாங்க, நீங்க பெத்து வச்சிருக்கீங்களே பொண்ணு, காலையில வீட்டை விட்டு போனவ விளக்கு வச்சப்புறம் தான் வந்திருக்கா. மத்தியானம் பூரா பாரிஸ் கார்னர்ல சுத்தி இருக்கா. யார பார்க்க போன, எதுக்காக போனேன்னு கேட்டா என்ன திமிரா பேசுறா?
இங்க பாரு, மறுபடியும் அதிகமா பேசுற.
பாத்தீங்களா, உங்க எதிர்க்க என்ன திமிரா பேசுறா. என் ஃப்ரெண்டு இவள மத்தியானம் பாரிஸ் கார்னர்ல பாத்திருக்கான். இவ எங்க போனா நீங்களே கேட்டு சொல்லுங்க.
நீ நல்ல மனுஷனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உன்னை பத்தி ஒருத்தன் தப்பா பேசினாமா, அவன் பல்ல உடைச்சு கையில கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தீன்னா உன் காலில் விழுந்து கதறி அழுது நான் எங்க போனேன் எதுக்காக போனன்றதை சொல்லியிருப்பேன். ஆனா நீ அப்படி பண்ணியா? எவ்வளவு கேவலமான வார்த்தைலாம் என்ன பேசின. எப்படி எப்படி உன்னால என்னை பார்த்து பேச அப்படி மனசு வந்துச்சு? இத்தனை வருஷம் உன் கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணன் அண்ணன் சுத்தின என்ன எவ்வளவு ஒருத்தனோட லாட்ஜில. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க, நான் சுந்தரம் புள்ளையோட பொண்ணு, தப்பு பண்ண மாட்டேன்.
பாரிஸ் கார்னருக்கு போனா என்ன? போனா என்னடா? பாரிஸ் கார்னர் பக்கம் பொம்பளைங்க போகக்கூடாதா? இல்லை யாருமே போறது இல்லையா? ஒரேடியா மிரட்டுறியா என்னம்மா? கூட பிறந்த தங்கச்சியை கண்டிக்கிறது மட்டும் உன்னோட வேலை இல்லை, அவகிட்ட அன்பா அவங்க இருக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அவ எது கேட்டாலும் எரிஞ்செரிஞ்சு விழறணும்னாச்சே நீ. என்னைக்காவது ஒரு நாளாவது அவட்ட பிரியமா பேசிருக்கியா? இந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறா. நீ கட்டிக்கிற துணியை கூட இன்ன வரைக்கும் அவ தான் துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. ஏன் கஷ்டப்படுறாங்களா, என் துணியை நானே துவைச்சுக்கிறேன் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் நீ பிரியமா பேசியிருந்தா இன்னைக்கு நீ கண்டிக்கிறத அவ கேட்டுக்கிட்டு பேசாம இருப்பா. எவனோ ஒருத்தன் சொன்னானா அதை கேட்டுக்கிட்டு கூட பிறந்த தங்கச்சியை வந்து சந்தேகப்படுறானா இவன். அறிவு இருக்காடா உனக்கு? அதுவும் யாரை பார்த்து கேட்கிற அந்த கேள்வி? மாணிக்கண்டா அவ. அவளை பார்த்து கேட்க உனக்கு நாக்கு கூச வேணா? கூட பிறந்தவளை முதல்ல நேசிக்க கத்துக்க. கண்டிக்கிற உரிமை அப்புறம் தானா வரும்.
அண்ணே அண்ணே
டேய், திங்கிங்ல இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதடா.
அண்ணே, யாரோ ஒரு பெரிய பார்ட்டி கார்ல வந்து இறங்குறாங்கண்ணே.
அப்படியா?
Akila, என்ன இது?
இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வர கூச்சமா இருக்குமா?
ம், இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? வர்ஷா ட்ரெஸ் உனக்கு அளவு எடுத்து தச்சா மாதிரி கரெக்டா இருக்கு. வா போலாம்.
இதை போட்டு எப்படி அவ ஊரெல்லாம் சுத்துறா?
அவளுக்கு இதெல்லாம் பழக்கமாயிடுச்சு. இத பாரு, இப்ப நீ அகிலா இல்ல கலாவதி, புரியுதா? ஞாபகம் வச்சுக்க. வா. ம். ஐயோ, என்ன பொண்ணுமா நீ, பார்த்து நடக்க கூடாதா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த செருப்பு தான் மேட்சா இருக்கும். வா.
நீங்க போங்க.
வாங்க மேடம், வாங்க வாங்க, உக்காருங்க உக்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? டேய், ரெண்டு கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வாடா.
ஆனா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வெளியே எங்கேயும் எதுவும் சாப்பிடுறது கிடையாது.
எங்களை பத்தி நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம், சிங்கப்பூர்ல பெரிய லெவல்ல நான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவ என்னோட ஒரே பொண்ணு, பேரு கலாவதி. இங்கதான் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறா. மெட்ராஸ்ல எங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்கும்னு அவ நினைக்கிறா. விசாரிச்சு பார்த்ததுல உங்களை பத்தி நல்ல விதமா கேள்விப்பட்டோம்.
அப்படியா? ஹை சொசைட்டி இருக்கிற அத்தனை பேரும் என்னுடைய கஸ்டமர் தான். ஆமா, உங்களுக்கு என்ன மாதிரி டைப்ல பங்களா வேணும்?
I think ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பங்களாவா இருக்கணும்.
பார்க்கவே அப்படி கம்பீரமா இருக்கணும். எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல, I don't care. Okay.
இந்த பழைய பங்களான்னா பேய் வீடு ஸ்டைல்ல ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா கலாவதி மேடம்?
இதை வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறீங்க?
கஷ்டம்தான். டேய் சும்மா இருடா. இவன் எப்போ இப்படிதாங்க ஒரு மாதிரி பேசுவான்.
அப்புறம் ஒரே ஒரு விஷயம், பங்களா நுங்கம்பாக்கம் ஏரியாவில தான் இருக்கணும்னு என் பொண்ணு ஆசைப்படுறா. அதனால அந்த ஏரியாவில இருந்தா சொல்லுங்க, உடனே முடிச்சிருவோம்.
வேதம் மாமி கிட்ட இவங்கிட்ட தெளிட்டா என்ன?
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நீங்கள் கேட்குற மாதிரி நுங்கம்பாக்கத்தில் ஒரு பெரிய பங்களா இருக்குது. ஆனால் விலை கொஞ்சம் ஜாஸ்தி, அறுபது லட்ச ரூபாய்க்கு குறையாது. உங்களால் முடியுமா?
ஓல்டு மேன், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க?